எல்லாமே தப்பு தப்பாகவே நடந்துச்சு. அதை.
bigg boss வீட்டை விட்டு vichithra அவங்க தான் வெளியே வந்திருக்காங்க. நடந்த எல்லா விஷயங்களையும் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இதெல்லாம் நான் நினைக்க கூட இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆடி போயிருக்காங்களாம். வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss வீட்டை விட்டு vichithra அவங்க வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்ததுமே எல்லா விஷயங்களையும் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் பிரதீப் அவருக்கு நான் சப்போர்ட் தான் பண்ணினேன். அது மட்டும் இல்லாம பிரதீப் அவரு இந்த மாதிரி பண்ற ஆளெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நான் கடைசி வரைக்கும் சொன்னேன். மாயா அவங்க பூர்ணிமா அவங்க, அதாவது பொண்ணுங்க சொல்ற விஷயங்களை கேட்டுதானே எல்லா முடிவும் எடுக்க முடியும். நான் வந்து நிறைய முறை சொல்லிட்டேன். அதாவது பிரதீப் அவரை பத்தி எனக்கு தெரியும், அந்த அளவுக்கெல்லாம் அவர் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. வீட்டுக்குள்ள எல்லாருமே தான் அவர்கிட்ட பேசுறீங்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்தெல்லாம் பேசுறீங்க, அப்புறம் அவர் பத்தியே தப்பா சொல்றீங்க அப்படின்னு எல்லாம் கூட நான் கேட்டேன். பிரதீப் வந்து கோவப்பட்டு திட்டுவாரு, கோவப்படுவாரு, என்கிட்டயே கூட என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசியிருக்காரு. ஆனா இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. ஒருத்தரோட விளையாட்டை கெடுக்காதீங்க, ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படி பார்த்தா வீட்டுக்குள்ள எல்லாருமே தான் எல்லா விஷயங்களும் பண்றாங்க, அதுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி நான் எல்லா விஷயத்துக்குமே சப்போர்ட் பண்ணி தான் பேசினேன் அப்படிங்கறது தான் அவங்களுடைய பதிலா கண்டிப்பா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம மாயா அவங்களும் பூர்ணிமா அவங்களும் கடைசியில vichithra அவங்க கூட நல்லாவே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சொல்ல போனா நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க vichithra அவங்களும். வெளியே வந்து பார்த்தாலும் கண்டிப்பா இது ஒரு கேம், கேம கேமா பாருங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல பசங்க தான், விளையாட்டுக்காக சில விஷயங்கள் பண்ணி இருக்கலாம், அதுக்காக கண்டிப்பா நாம அவங்கள எதுவுமே சொல்ல முடியாது. இப்படிதான் vichithra அவங்களும் பேச போறாங்க. அது மட்டும் இல்லாம ஜோவிகா அவங்களுடைய படிப்பு விஷயத்துல இருந்து இப்ப vichithra அவங்களுடைய பிக் பாஸோட அந்த ரிவ்யூ விஷயம் வரைக்கும் கண்டிப்பா எல்லாத்துக்குமே பதில் கொடுக்க போறாங்க. ரவீனா அவங்களையும் மணி அவரையும் வந்து அந்த கல்யாண விஷயமெல்லாம் பத்தி பேசினது, அது மட்டும் இல்லாம ரச்சிதா அவங்கள வந்து திரும்பி வந்துராதமா தாயே அப்படிங்கிற மாதிரி சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் vichithra அவங்க மேல கோவத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு பக்கம் பிரதீப் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் மாயா அவங்க எல்லாம் சேர்ந்து சொல்லும் போது உங்களுக்கு புரியவே இல்லையா அப்படின்னு சொல்லும் போது சரி ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா அது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி vichithra அவங்க சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க பார்த்துட்டு இது எல்லாம் எதுக்காக பண்ணாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பதில் கொடுக்கறதுக்கு நிறையவே வந்துட்டு வாய்ப்பு இருக்கு. வெளியே வந்து அவங்க கண்டிப்பா இது எல்லா விஷயங்களையும் பார்த்திருப்பாங்க. சீக்கிரமா அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு இது எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. உண்மையா சொல்ல போனா இவ்வளவு நாள் இவ்வளவு தைரியமா ரொம்பவே எல்லார் கூடயும் சண்டை போட்டு எல்லா விஷயங்களையுமே கடந்து வந்து bigg boss வீட்டுக்குள்ள முதல் முறையா இவங்க இவ்வளவு நாள் இருந்திருக்காங்க இல்லையா, அதுக்காகவே அவங்கள பாராட்டணும். நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம், அதுக்கு வயசு தடையே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் vichithra அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. கண்டிப்பா இவங்களுக்கு அடுத்தடுத்து இன்னும் நிறைய வாய்ப்பு வர நம்ம சார்பா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.